அமாவாசை என்று தானம் கொடுத்தால் புண்ணியம் சேரும். தை அமாவாசை தானம் கொடுப்பதற்கு சிறந்த நாள். இந்த நாளில் தானம் செய்வது மற்ற நாட்களை விட பல மடங்கு புண்ணியத்தை கொடுக்கும். இந்த நாளில் முன்னோரை நினைத்து உணவு பொட்டலம் தானம் செய்தால் நம் வீட்டிலிருந்த வறுமை நிலை மாறும், தனம் தானியம் பெருகும், கடன் பிரச்சனையிலிருந்து மீளலாம். வஸ்திர தானம் செய்து வேண்டிக் கொண்டால் நம் ஆயுள் அதிகரிக்கும், ஆரோக்கியம் அதிகமாகும், தீராத நோயெல்லாம் தீரும், வாழையடி வாழையென நம் சந்ததி செழித்தோங்கும். தேன் வழங்கி நமஸ்கரித்து பிரார்த்தனைகள் செய்தாலும் மிகப்பெரிய புண்ணியம், சந்தான பாக்கியம் உண்டாகும். வீட்டில் பிள்ளை செல்வம் இல்லாத குறை நீங்கும், குழந்தைகள் ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள். தீபம் மற்றும் விளக்கு தானமாக வழங்கினால் நம்மிடம் பார்வை கோளாறுகள் நீங்கும், கண்ணில் உள்ள சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். அரிசியை தானமாக தந்து பிரார்த்தனை செய்து கொண்டால் நம் பாவங்கள் அனைத்தும் தொலையும். எவருக்கேனும் நெய் வழங்கி தானம் செய்தால் தீராத நோய்கள் அனைத்தும் தீரும், குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். பால் தானமாக வழங்கினால் துக்கமெல்லாம் தீரும், நம் மனதில் இதுவரை இருந்த மனக்குழப்பமும் வருத்தமும் மறையும். தயிர் தானமாக கொடுத்தால் இந்திரிய முதலான சுகங்களை பெறலாம். இல்லறத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் நீடிக்கும். பழங்கள் தானமாக வழங்கினால் புத்தியில் தெளிவு பிறக்கும், மனக்குழப்பங்கள் அகலும். தங்கம் தானமாக வழங்கினால் குடும்பத்திலும் குடும்ப உறுப்பினர்களிடமும் உள்ள தோஷங்கள் திருஷ்டிகளும் விலகும், சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். வெள்ளி தானமாக கொடுத்தால் மனதில் நீண்டகால துயரங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும். நெல்லிக்கனியை தானமாக வழங்கினால் ஞானமும் யோகமும் கிடைப்பது உறுதி. தேங்காய் தானமாக வழங்கினால் எடுத்த காரியங்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். தை அமாவாசையின் சிறப்புகள். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகும். அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் நாள் என்கின்றனர். மாதத்தின் மத்தியில் வரும் திதியாக அமாவாசை உள்ளது. தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசை நாளாக தை அமாவாசை கருதப்படுகிறது. பித்ரு தோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாகவும் தை அமாவாசை கருதப்படுகிறது. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் மூன்று அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. மற்ற அமாவாசைகளில் விரதமிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டும் என சொல்லப்படுகிறது. மற்ற அமாவாசை நாட்களில் விரதம் கடைபிடிக்க இயலாதவர்கள் தை அமாவாசை அன்று ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளில் நீராடி மூதாதையர்களுக்கு படையல் செய்து சிறப்பு பூஜை செய்வர். தை அமாவாசை என்பது தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் வரையிலான உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை ஆகும். பித்ரு தோஷம், பித்ரு சாபம் நீங்க வேண்டும் என்பவர்கள் தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டினை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆன்மாவானது உடலிலிருந்து பிரிந்து பரலோக பயணத்தை தொடங்குகிறது. அப்படி செல்லும் ஆன்மா முதலில் முன்னோர்களின் உலகமான பித்ருலோகத்தை அடையும். அவர்களின் கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பித்ருலோகத்திலேயே தங்கியிருக்கும். இதற்கிடையில் பித்ருலோகத்தில் இருக்கும் போது ஆன்மாக்களுக்கு பசி தாகம் ஏற்படும்.
ஆனால் உடல் இல்லாத நிலையில் இருப்பதால் அவர்களால் எதையும் சாப்பிட முடியாது. இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருகிறார்கள். இங்கு அவர்களின் சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்வது, எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களின் பசி நீங்கி திருப்தி அடைகிறார்கள். இதனால் மனமகிழ்ந்து தங்களின் சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தி செல்கின்றன. தை மாத அமாவாசையில் மொத்தம் மூன்று விதங்களில் முன்னோர் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தர்ப்பணம், திலாஹோமம், பிண்ட தர்ப்பணம் ஆகியவை செய்யப்படுகின்றன. இவைகள் இறந்தபோது செய்யப்படும் சிராத்த காரியங்களைப் போல மிகவும் புனிதமானதாகும். நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் புனித தலங்களில் இவற்றை செய்வது மிகவும் விசேஷம்.